அதெல்லாம் கூடாது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. பேர் என்ன?
விமலாபாய்.
விமலாபாய். அம்மா பேரு?
கமலாபாய்.
கமலாபாய். அப்பா பேரு?
பாபுபாய்.
பாபு பாய். வேற பாய் இல்லையா வீட்டுல?
இருக்கே, படுக்கிற பாய் இருக்கு.
அடி இந்த திமிரு, இந்த பலம். நெக்ஸ்ட் டிசிப்ளின் அதெல்லாம் தொடக்கூடாது. இந்தாங்க சார், கையெடு டேபிள்ல இருந்து. கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும். சரிதா? உன் பேர் என்ன?
ஷர்மிலி.
ஷர்மிலியா சார். உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
எனக்கு அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது.
அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம ஆகாசத்துல இருந்து நீ தனியா குதிச்சியா?
யாருக்கு தெரியும்? என்ன பெத்தவங்க வளர்த்தவங்க எல்லாருமே இப்ப செத்தவங்க. நான் மட்டும் தான் உயிரோட இருக்கேன்.
இதை நிறுத்தவே முடியாதா? முடியாது போல இருக்குதே. முடியாதான் சார். அதிகமா எழுதிட்டீங்க, அதை அடிங்க சார். அது சரி பொண்ணு, பெத்தவங்க செத்து போயிருந்தாலும் அவங்க பேரை சட்டப்படி நாங்க பதிஞ்சாகணும். பெத்தவங்க பேரே உனக்கு மறந்து போச்சா?
எங்க அப்பா யாரும் மதுரை காமராஜாவா, அம்மா டாக்டர் லீலாவதியா.
அப்பா பேரு மதன காமராஜா, அம்மா பேரு டாக்டர் லீலாவதி.
பிரகாஷ், சந்தேகம் இல்லை, அவளேதான்.
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஒண்ணும் கிடையாது. ஆட்டத்தை நிறுத்திட்டு நீ போலாம். ஆய் உயிர்நகம் உன் கண்ணு கண்ணெல்லாம் நோண்டிடுவேன். நெக்ஸ்ட் ப்ரீவியஸா கொடுத்த அட்ரஸ் அதெல்லாம் கரெக்டா நோட் பண்ணீங்களா? இல்லன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட மாட்டிப்போம்.
நான் யார் தெரியுமா? இந்த station inspector.
Yes sorry sir, நான் இங்க டியூட்டில ஜாயின் ஆகிறப்போ நீங்க இங்க இல்ல சார். சார் எப்படி அங்க?
வாழ முடியுமா? இது மாதிரி கேஸ்களை பிடிக்கதான் மஃப்டி ஸ்டேஷன் அங்க போனேன். நீ என்ன பெரிய யோகினா?
எஸ் சார், நான் கட் அண்ட் ரைட் கான்ஸ்டபிள். தவறே செய்ய மாட்டேன், தவறு செய்யறவங்களையும் விட மாட்டேன். That is my principle.
I see.
யோ, வேலை போயிடுச்சா? வேலை போயிடுச்சான்னு கேக்குறேன். ஏன்யா இங்க தொப்பியை கழட்டி வெச்சா அதுல ரூபாயை போடுவாங்கன்னு உனக்கு தெரியாதா?
அது மட்டுமா எனக்கு தெரியல, இன்னும் என்னென்னமோ தெரியல. என் எதிர்க்க இருக்கிறவனே எனக்கு எதிரின்னு நினைக்க தெரியல. எல்லாரும் என்ன மாதிரியே இருப்பாங்கன்னு நினைச்சேன், அதனால வந்த தொல்லை. பரவாயில்ல.
யோ, ரொம்ப சுலபமா சொல்லிட்டியே. இப்படி குழந்தை மாதிரியே இருந்தா நாளைக்கு உன் குழந்தை குட்டி எல்லாம் யார் கவனிச்சுக்குவாங்க?
என்னால அவங்கள காப்பாத்த முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நான் கல்யாணமே பண்ணிக்கல.
வீட்டுக்கு போலாம் வாயா.
ஐயோ, அந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு இல்லம்மா.
யோ, காபி சாப்பிடலாம் வாயானா.
எனக்கு தான் தொப்பியே இல்லையே. காபி தானே, சாப்பிடலாம்.
வாயா உட்கார்.
ஷர்மிலி, பார்த்தா இவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கியே, நீ ஏம்மா இந்த இடத்துக்கு வந்த?
ம், நான் ஏன் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்?
காதல்ல தோல்வியா?
இல்ல,
பசி பட்னி தாங்க முடியாம கற்பாவது கலாச்சாரமாவதுன்னு இல்ல உன்னை யாராவது விலை கொடுத்து வாங்கி பலவந்தமா?
ம், இவ்வளவுதான் உனக்கு தெரியுமா?
இவ்வளவுதான் எனக்கு சொன்னாங்க.
ம்,
இந்த மாதிரி கேஸ எவ்வளவு பேரை நான் உள்ள தள்ளியிருக்கேன்.
என்ன மாதிரி கேச நீ பாத்திருக்கவே முடியாதியா? நான் அழிஞ்சு போகணுங்கிறதுக்காகவே அழிவை தேடிக்கிட்டவ.
அப்படி யாரு மேலம்மா உனக்கு ஆத்திரம்?
ஆம்பளைங்க மேலேதான் மனசுல நினைக்கிற ஆசையெல்லாம் அனுபவிக்கிறது காதலிக்கிட்ட, அன்பும் பக்தியை மட்டும் பொண்டாட்டிக்கிட்ட. பொண்டாட்டி குழந்தை பிறந்தா அது வாரிசு, காதலி குழந்தை பிறந்தா அது பாவ சின்னம்.
ஷர்மிலி, நீ
காதலிக்கு பிறந்த பாவ சின்னம். எங்க அப்பா madhana maligai ராஜாவா என்ன வளர்த்தவர் சொல்லிட்டு செத்தார். கையோட ஒரு லெட்டரையும் கொடுத்துட்டு தான் போனாரு. அதை எடுத்து நான் ஊட்டிக்கு போனேன். madhana maligai பார்த்தேன். ஏன் எங்க அப்பாவே பார்த்தேன். அவரு மாடியில உலாத்திக்கிட்டு இருந்தாரு. நான் ரோட்ல நின்னுட்டு இருந்தேன். அப்பான்னு கத்துனேன். ராஜானா ஊருக்கெல்லாம் அப்பாவாமே. யாரோ பிரச்சனை நினைச்சு டாட்டா கட்டிட்டு உள்ள போயிட்டார். படிப்பு முடிஞ்சு என் வாழ்க்கையில கிரீன் சிக்னல் விழ போகுதுன்னு நினைச்சேன். ஆனா பெத்த பிள்ளை கூட நெருங்க முடியாத ஒரு அந்தஸ்து எங்க அப்பாவுக்கு தேவையா? மனசுல தைரியம் இல்லாத அந்த மனுஷனுக்கு காதல் தேவையா, இல்ல பிள்ளைங்க தான் தேவையா?
போதுமா, என்னுடைய கதை தான் ரொம்ப சோகம்னு நினைச்சேன். ஆனா உன் கதையை கேட்கிறப்போ ரொம்ப பாவமா இருக்குது. ஷர்மிலி, நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமேலாவது நீ சந்தோஷமா சிரிச்சு வாழணும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றேன்னு நீ தப்பா நினைக்காத. மா, ஒரு நல்லவனா பார்த்து
நல்லவனா பார்த்து
கல்யாணம் பண்ணிக்குமா.
அதுக்கு நான் தயார்தான். அந்த நல்லவன் தயாரா இருக்கணுமே.
உன் மனசுக்கு பிடிச்சவன் யாரு என்கிட்ட சொல்லு. அவன் மனசை கரைச்சு மனவரையில நான் உட்கார வைக்கிறேம்மா.
என் மனசு பிடிச்சவரை காட்டுறேன், இங்க வாயா.
அதோ அவர்தான் ஐயா. அவர் என்னை ஏத்துக்க தயாரா இருந்தா நான் இந்த நிமிஷமே என் தொழிலை விட்டுறேன். அவர்கிட்ட பேசி பாரு, அவர் மனச கரையவே பார்க்கலாம்.
தேங்காய் சட்னி பண்ணிடு. இந்த மாதிரி கருவேப்பிலையும் முள்ளையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அமக்களமா நல்லா மணக்கிற மாதிரி ஒரு சாம்பார் வச்சிட வேண்டியது.
எப்படி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
ஊராம் பையில கை விட்டுருப்பேன்னு சந்தேகப்படுறியா? உழைச்சு வாங்கிட்டு வந்தேன். உடம்புல வலுவில்ல, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி நான் டச் பண்ற பழக்கமே கிடையாது. ஷர்மிலி, இது உனக்கு ஸ்பெஷல் ஐட்டம்.
இந்த அனுபவம் எனக்கு புதுசுங்க. நீங்க எனக்கு கிடைச்சது பெரிய அதிர்ஷ்டம்.
சமைக்க போறது இல்லையா? பாத்துக்கிட்டே இருக்க போறியா? ரெண்டு பேரும் காலையில இருந்து பட்டியா தானே இருக்கும். பசி வயித்த கிள்ளுதே.
இதோ ஒரு நிமிஷம் சமைச்சிடுறேன்.
ஷர்மில், நீ ஒரே நிமிஷத்துல சமைப்ப, நம்ம அரை நிமிஷத்துல வயிறார சாப்பிட்டுறோம். அப்புறம்
அப்புறம்
இன்னைக்கு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் டே.
நமக்கு
அடே டே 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 தமிழ்நாடு ரிலீஸ் ஆயிட்டீங்களா?
கொஞ்சம் காதை கொடுங்க.
என்ன ஷர்மிலி, ஷர்மிலி இங்க வாங்க.
என்னங்க ரொம்ப பசிக்குதா?
எனக்கு பசியே எடுக்கல.
ஏங்க
ஒரு சந்தோஷமான செய்தியை கேட்ட உடனே பசி எனக்கு பறந்து போயிடுச்சு.
என்ன
உனக்கு கூட பிறந்த அக்கா ஒண்ணு இருக்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இவ்வளவுதானா? எனக்கு தான் தெரியுமே, ஆனா எங்க இருக்காங்கன்னு தான் தெரியாது.
இங்கேயே தான் இருக்காங்க.
என்னது நிஜமாவா?
ஆமா, உள்ள வாங்க.
ஷர்மிலி அக்கா, ஷர்மிலி அக்கா, பாத்தீங்களா அக்கா, அக்காவையும் தங்கச்சியும் ஒருத்தர் அறிமுகப்படுத்தி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம அனாதையா போயிட்டோம். ஆமாக்கா, இவ்வளவு நாளா நீங்க எங்க இருந்தீங்க? இங்க எப்படி வந்தீங்கக்கா?
நான் சொல்றேம்மா, உங்களுக்காக உங்க அப்பா கோடிக்கணக்கான சொத்துக்களை எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதை உங்ககிட்ட ஒப்படைக்கிற புனிதமான காரியத்தை செய்யறதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்.
அக்கா, அம்மா அப்பா இல்லையேங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கத்தான் செஞ்சது. ஆனா அவங்க நமக்கு சொத்து எழுதி வைக்கலையேங்கிற எண்ணம் எனக்கு எப்பவுமே ஏற்பட்டதில்லை. செத்து கிடந்த அம்மாவை பார்க்க கூட அப்பா வரலையா? அனாதையா கிடந்த நம்மளை பராமரிக்க கூட அவருக்கு மனசு வரலையா?
எல்லாம் அழிஞ்சு நாசமா போறதுக்கு அப்புறம் அந்த சொத்து வந்து என்னக்கா பிரயோஜனம்? அது யாருக்கு வேணும்?
ஷர்மிலி, நமக்கு விவரம் தெரியாத காலத்துல நடந்த சம்பவங்களுக்கு நாம விளக்கம் கூற முடியாதுமா. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், எந்த தகப்பனும் தனக்கு பிறந்த குழந்தைங்க கஷ்டப்படணும்னு நினைக்கவே மாட்டான். நமக்கு நியாயமா சேர வேண்டிய சொத்தை வாங்க வேண்டாம்னு சொல்றியாமா?
வாங்க வேண்டாம்னு சொல்லல, எனக்கு வேண்டாம்னு தான் சொல்றேன்.
ரொம்ப நல்லதா போச்சு, நான் வாங்கிக்கிறேன்.
ஏம்மா அப்படி சொல்ற?
அதை விட பெரிய சொத்து எனக்கு கிடைச்சிருக்கு.
ஷர்மிலி.
ஆமாக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னால நீங்க வந்திருந்தா ஒருவேளை நான் உங்க கூட வந்திருப்பேன். ஆனா இப்போ it's too late. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், அந்த பணத்தை காட்டி என் நிம்மதியை கெடுத்துறாதீங்க. என்கிட்ட இருந்து இவரை பிரிச்சிடாதீங்க.
உன் மனசு எனக்கு நல்லா புரியுதுமா. ஆனா உங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற நான் எடுத்துக்கிட்ட முயற்சி தோல்வி அடைஞ்சிருமோன்னு மனசுக்குள்ள. பரவாயில்ல, என்ன செய்ய. இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணி வண்டிக்கு நாங்க எல்லாரும் ஊட்டி புறப்படுறோம். அதுக்குள்ள உங்க மனசு மாறினா தயவு செஞ்சு ஸ்டேஷனுக்கு வந்துருங்க.
என் மனசு மாறாது.
ஓ, வாங்கம்மா.
வர்றேம்மா.
யாருங்க வீட்டுல?
யாருமா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
போலீஸ்காரரு இந்த வீட்லயா இருக்காரு?
போலீஸ்காரா?
பேரு ஆறுமுகம். உங்க அப்பா பேரு சொல்லுப்பா.
அம்மா நீங்க?
என் வீட்டுக்காரர் தான்மா அவரு. இந்த ஊருக்கு மாப்பிள்ளாகி வந்து ஒரு மாசம் ஆகுது, ஒரு கடுதாசி கூட கிடையாது. என்னன்னு பாத்துட்டு போலான்னு தான் வந்தோம். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டாக்கா அவருக்கு வேலையே போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப அவர் இங்கதான் இருக்காருன்னு சொன்னாங்களே.
அம்மா, ஆனா அவர் கல்யாணம் ஆகலன்னு சொன்னாரே.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஐயோ பாவம், ஒரு குடும்பஸ்தனுக்கு வேலை இல்லாம போச்சேன்னு நாலு பேர் மன வருத்தப்படுவாங்களே, அந்த மன வருத்தம் கூட மத்தவங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறவருமா அவரு. பனைமரம் மாதிரி வளர்ந்துட்டாரு ஒழிய பச்சை குழந்தைக்கும் அவருக்கும் வித்தியாசமே கிடையாதுமா. அவரு தான் என்ன பொண்டாட்டியா நினைக்கிறாரு, நான் அவரை என் மூத்த பிள்ளையா தாம்மா நினைக்கிறேன்.
ஷர்மலி, அடடடடடே, சிவகாமி, குட்டி பையா, கிச்சு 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 கிச்சு. பட்டடா, டா, எப்போ வந்தீங்க?
இப்பதாங்க வந்தோம்.
டேய் அறுமுகம், அந்த டப்பாங்குத்து பாட்டு ஞாபகம் வச்சிருக்கியா?
ஓ
நம்ம சேர்ந்து பாடுவோமா?
பண்ணமே.
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க. டபுகிட்ட பாடியாலோ டுபுகிட்ட பாடியாலோ டபுகிட்ட பாடியாலோ டபு.
சிவகாமி, ஷர்மலி யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
உனக்கு தங்கச்சி மாதிரி. போன வாரம் தான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே ஆச்சு.
அப்படியா? நீ ரொம்ப கொடுத்து வச்சவம்மா. இப்படி ஒரு புருஷன் எல்லாருக்குமே கிடைக்காது. டேய் ஆறுமுகம், இது யாரு தெரியுமா? உன் சின்னம்மாடா.
ஏங்க இப்படி பத்திர மாச தங்கம் போல ஒரு மனைவியும் மணிமணியான குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு என்ன ஏங்க கல்யாணம் செஞ்சுங்க?
நானா எங்க, நீயே தான். நீ ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் நான் முடியாதுன்னு சொன்னாக்கா அங்க இருந்து உன்னை நான் எப்படி விடுவிக்கிறது?
அதனால என்ன, பரவாயில்ல. நான் தான் அவரை குழந்தையா நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? நீயாவது அவரை புருஷனா நினைச்சு பணிவிட பண்ணுமா.
இல்லைங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க. எப்படி ஜோடி சேரணுமோ அப்படி சேர்ந்திருக்கீங்க. எவ்வளவு அன்பா பழகணுமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு அன்பா பழகுறீங்க. உங்க ரெண்டு பேரையும் பிரிக்க நினைச்சா அவங்க யாரா இருந்தாலும் உருப்பட மாட்டாங்க.
ஷர்மிலி,
நீங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா இருக்கணும். நீங்க பிரியவே கூடாது.
ஷர்மிலி, என்ன இதெல்லாம்?
என்ன தடுக்காதீங்க. என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க. உங்க சந்தோஷத்துக்காக நான் எங்க அக்கா கூடவே போயிடுறேன். எங்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
அம்மா, நான் சொன்னபடி நீங்க நடிச்சதுக்கு என்னுடைய நன்றிம்மா.
நல்லதுக்காகத்தானே, தப்பே இல்லைங்க. நான் போயிட்டு வரேன்.
நல்லது. ஷர்மிலி, நீ இந்த வீட்டை விட்டு போயிட்ட. ஆனா
ஹாய், வாங்க வாங்க உட்காருங்க.
Hi sweetie, இது உங்க வீடு மாதிரி இஷ்டத்துக்கு அலையலாம். ஜானி, இவங்களுக்கு எல்லாம் ரூம காட்டு. Kamini, come come, just minute. Kamini, நான் அனுப்பிச்சு வச்சேன் சைனாக்காரன், அவனை எங்க தங்க வச்சிருக்கேன்?
டெரஸ் ரூம்ல தான் இருக்கான். அவன் இருக்கிறது யாருக்கும் தெரியாது.
Very good. இப்ப ஒருத்தரை தவிர பாக்கி எல்லாரையும் கண்டுபிடிச்சாச்சு. அந்த ஒருத்தனும் வேற எங்கேயும் இல்ல, இந்த ஊர்ல தான் இருக்கான்.
அப்படியா?
ஆமா, இதை நான் யார்கிட்டயும் சொல்லவே இல்லை.
ஏ
பேங்க்ல இருந்து பெட்டி எடுக்கிற வரைக்கும் இந்த சைனாக்காரனை நம்ப முடியாது, ஜக்குவை நம்ப கூடாது. இதுக்கு நீ என்ன செய்யற, ஏதாவது சாகசம் பண்ணி இன்னைக்கு புறாவும் ஜக்கு இங்கேயே தங்கவை. அதுக்குள்ளார கடைசி பையனை நான் கூட்டிட்டு வரேன். ஓகே,
ஓகே ஓகே டியர்.
நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
வரீங்களா? ஊரை சுத்தி பார்க்கலாம்.
இல்ல ராஜி, இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை?
அத நான் அப்புறம் சொல்றேன்.
எங்கிட்ட சொல்லாம உங்களை போக விட மாட்டேன்.
அடாடாடாடா, விட மாட்டியே நீ.
என் தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா இருக்கிற ஃபாதரை பார்க்க போறேன். அவர்கிட்ட இன்னைக்கு நான் ஆசீர்வாதம் வாங்கணும்.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
என்னோட பிறந்த நாள்.
Many happy returns of the day. Happy birthday to you.
Thank you.
எதுக்கு கை கொடுக்குறீங்க? இன்னைக்கு இவருக்கு பர்த்டே. பர்த்டேயா? ம், எக்ஸலண்ட். பிரமாதமா கொண்டாடலாம். சரி சரி, நீங்க குளிக்க போங்க.
Babu,
Happy birthday to you.
thank you.
கொஞ்ச நாளா நான் ஊர்ல இல்ல, அதனால தான் நாம சந்திக்க முடியல.
ஓஹோ,
இங்க பக்கத்துல கௌசல்யான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஏற்கனவே சிம்லாவுல நர்ஸா இருந்தவங்க. விசாரிச்சதுல இறந்து போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்களை கேட்டா அவங்கள பத்திர பூரா விவரமும் தெரியும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். சொந்த பையன் இல்ல, வளர்ப்பு பையன். அவங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
madhana maligai ராஜா
உங்களுக்கு தெரியுமா?
சாகும்போது அந்த அம்மா சொல்லிட்டு தான் செத்து போனாங்க. அவங்க ஆசைப்படியே அந்த பையனை ராஜா கிட்ட ஒப்படைக்கலான்னு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள அந்த ராஜாவே செத்து போயிட்டாரு. அதனால ஜார்ஜ் கிட்ட நான் அந்த விஷயத்தை சொல்லவே இல்லை.
ஓ, ஜார்ஜ் தான் அவன் பேரா? ரொம்ப சந்தோஷம். மத்த குழந்தைகளை ஒண்ணு சேர்த்துட்டேன். இப்ப ஜார்ஜையும் கூட்டிட்டு போய் சொத்துக்களை அவங்க கையில ஒப்படைச்சிட்டுனா என் கடமை முடிஞ்சது. ஃபாதர், கொஞ்சம் ஜார்ஜை கூப்பிடுறீங்களா?
இப்ப அவன் இங்க இல்ல, வெளியூர் போயிருக்கான்.
அப்படியா? ரொம்ப அவசரமாச்சுங்களே. அவன் எந்த ஊருக்கு போயிருக்கான் தெரியுமா?
சமீபத்துல பம்பாயில இருந்து ஒரு லெட்டர் வந்தது. கொஞ்சம் இருங்க. ஆரோக்கியம்,
சாமி.
என் மேஜை மேல ஜார்ஜ் கிட்ட இருந்து வந்த லெட்டர் இருக்கு, போய் எடுத்துக்கிட்டு வா.
சரிங்க.
இந்த செய்தியை கேட்டதும் ஜார்ஜ் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆஹா.
தனக்கு சொத்து கிடைக்க போவதேன்னு இல்ல, தன் கூட பிறந்தவங்களெல்லாம் சந்திக்க போறமேன்னு.
ஓ,
மதிப்புக்குரிய ஃபாதர் அவர்களுக்கு ஜார்ஜ் எழுதுவது இல்லை இல்லை ஜக்கு எழுதுவது. ஃபாதர், என்னை போலவே இருந்த ஜக்கு என்பவன் இறந்து விட்டான். அவன் இறந்தது வேறு யாருக்கும் தெரியாததால் என்னையே ஜக்கு என்று நம்புகிறார்கள். ஒரு பேராசைக்காரன் ராஜாவின் கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்க திட்டம் தீட்டுகிறான். உரியவர்கள் கையில் சொத்துக்களை ஒப்படைக்கும் உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் நான் வேறு பெயரில் தற்காலிகமாக ஒளிந்து கொண்டிருக்கிறேன். சிம்லாவிலிருந்து இன்றுதான் பம்பாய்க்கு வந்துள்ளேன்.
ஏன் ஒன்னும் புரியலையா?
எல்லாமே புரியுது. இத்தனை நாளா நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல ஃபாதர், ராஜாவோட பிள்ளை இங்கே இருந்திருக்கா, அது தெரியாம அவனை தேடி ஊர் ஊரா அலைஞ்சிருக்கேன். பரவாயில்ல ஃபாதர், இந்த விஷயம் ரகசியமாவே இருக்கட்டும். அப்படித்தான் இருக்கணும்னு ராஜாவே விரும்பினாரு. ஜார்ஜ் வந்தா இங்கே இருக்க சொல்லுங்க, அப்புறமா சந்திக்கிறேன்.
நல்லது, போயிட்டு வாங்க.
வரேன்.